கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சேலம் பகுதியை சார்ந்த ராஜு என்கிற சகோதரருக்காக, அவங்க மனைவி பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போகிறோம். அவர்கள் ஒரு காரியம் நன்றி செலுத்துகிறாங்க. கர்த்தருடைய கிருபையினால் கர்த்தர் கார் வாங்க உதவி செய்தான், அதற்கு நன்றி செலுத்துங்க. மாத்திரமல்ல, பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்கள், குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும், தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும், வீட்டினுடைய ஆசீர்வாதங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். ஜெபிக்க கேட்டிருக்கிறாங்க. என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, அன்பு சகோதரர் ராஜு அவர்களுக்காக, அவருடைய குடும்பத்திற்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிற குடும்பத்தை ரட்சிப்பீராக, குடும்பத்தை பாதுகாப்பீராக, குடும்பத்தை நன்மையினால் நிரப்புவீராக. தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை பொறுமை. பொறுமையே மேன்மையை கொண்டு வரும். நம்ம லைஃப்பில் மேன்மை வரணும்னா நம்ம பொறுமையாக இருக்கணும். கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தெல்லாம் பண்ணிட்டார். உபாகமம் 28:1 பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் நான் உங்களை மேன்மையாக வைப்பேன். ஸோ கர்த்தர் ஒவ்வொரு மனிதனையும் மேன்மைப்படுத்துவது நிச்சயம். நான் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிற தீர்க்கதரிசனமான வார்த்தையை நான் சொல்லட்டுமா? எந்த இடத்துல தாழ்த்தப்பட்டீர்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். சிறைச்சாலைக்குள்ள வேதனை அனுபவித்த ஒரு இளைஞன், அவனுடைய பேர் கெட்டு போய்விட்டது. இப்படி ஒரு பெண்ணிடத்தில் தப்பாக நடந்தான் அப்படின்னு அசிங்கப்படுத்தப்பட்ட ஒரு மனிதன். ஆதியாகமம் 41:41 எல்லார் கண்களுக்கு முன்பாக ராஜா யோசேப்பை மேன்மைப்படுத்துகிறார். கர்த்தர் ஒரு மனுஷனை மேன்மைப்படுத்துகிறத யாராலையும் தடை பண்ண முடியாது. அதுதான் நிசப்தமான உண்மை.
என் அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளை, அது வரைக்கும் யோசேப்பு என்ன செய்தான்? அதை கேட்டிருக்கீங்களா? அதை யோசிச்சிருக்கீங்களா? அதை தியானிச்சிருக்கீங்களா? வேதம் சொல்லுது, சங்கீதம் 105 18 19 20, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. பொறுமையா, பொறுமையா, ரொம்ப ரொம்ப பொறுமையா, அது நீடிய பொறுமையா கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நாள் ஒன்றில் நிறைவேறும். காத்திருக்கிறான், பொறுமையோடு காத்திருக்கிறான். வேதத்தில் ரோமர் 8வது அதிகாரம் 24 25 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. காண்கிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல, காணாததை நம்புவோமாகில் அது வரும் வரைக்கும் பொறுமையோடு காத்திருப்போம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, பொறுமை நம்ம லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரசங்கி சொல்லும் பொழுது, ஞானி சொல்லும் பொழுது, பெருமை உள்ளவர்களை பார்க்கிலும் பொறுமை உள்ளவர்கள் உத்தமம், பெருமை உள்ளவர்களை காட்டிலும். இன்னைக்கு பணம், ஆஸ்தி, அந்தஸ்து, பெயர், புகழ், இதெல்லாம் காட்டிலும் நான் ஒன்றும் இல்லை, கர்த்தர் என்னை உயர்த்துவார், கர்த்தருக்காய் காத்திருக்கிறேன், பொறுமையோடு கர்த்தருக்காய் காத்திருக்கிறேன் சொல்கிறேன். நீங்கள் உத்தமம், பாக்கியவான்கள். யார் யாரெல்லாம் வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக பொறுமையோடு காத்திருக்கீங்களோ உங்களை பார்த்து வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? சங்கீதம் 25:3 நீங்கள் வாசித்து பாருங்க. காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. ஒரு நாள் ஒரு திருமணத்திற்கு நான் சென்றிருந்தேன். அந்த திருமண வீட்டில் ஒரு தங்கை அவருடைய கணவரை அழைச்சிட்டு வரல, இழுத்துக்கிட்டு வந்தா. அந்த கணவருக்கு தெரியல எங்கே என்னை இழுத்துட்டு போகிறான்னு சொல்லி என்கிட்ட வந்து இலைக்க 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 சொல்கிறான், பிரதர், ஆண்டோடைய வார்த்தைக்கு பொறுமையாக இருந்த எனக்கு இந்த நல்ல கணவரை கர்த்தர் கிருபையாய் கொடுத்திருக்கிறார். எனக்கு நிச்சயம் ஆச்சு. அந்த நிச்சயம் ஆன அந்த மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு முன்னாடி என்னை வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
ரொம்ப அவமானம், ரொம்ப வெட்கம், ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு நாள் டிவியில் நீங்கள் பேசும் பொழுது பொறுமையாக காத்திருங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவான்னு சொன்னீங்க. அன்னைக்கு அந்த கஷ்டம் மனவேதனை எல்லாம் மாறிச்சு. நான் அவருடைய வார்த்தைக்கு பொறுமையாக காத்திருக்கிறேன். சொல்கிறவங்க சொல்லட்டும். ஒரு காரியத்தை நினச்சிக்கோங்க, உங்களுக்கு விரோதமாக 1000 லட்சம் பேர் சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். நான் சொல்லட்டுமா? சொல்கிறவங்க அப்படி தான் சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் மேன்மை ஆகிட்டே இருப்பீங்க. பேசுகிறவங்க உங்களை பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் மேன்மை ஆகிட்டே இருப்பீங்க. நாள் ஒன்று வரும், அந்த நியாயக்கேடுகளெல்லாம் வாயை மூடும். வேதம் அப்படி தான் சொல்லுது. சங்கீதம் 107 41 42 நீங்கள் வாசித்து பாருங்க. சிறுமையும் எளிமையுமானவனை கர்த்தர் மேன்மையாக உயர்த்தி மேன்மைப்படுத்தும் பொழுது மந்தையைப் போலவும் அம்சங்கள் ஆசீர்வதிக்கப்படும், பெருகும். உத்தமர்கள் அதை கண்டு மகிழ்வார்கள். நியாயக்கேடுகளெல்லாம் வாயை மூடும். உங்களுக்கு விரோதமாக பேசிட்டு இருக்கல நியாயக்கேடுகள். இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது கலிசடைகள், புரோச்சனமற்றவர்கள். பேசிக்கிட்டே இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களால மற்றவங்களை பேசாமல் இருக்கவே முடியாது. மற்றவங்களை காயப்படுத்தாமல் இருக்கவே முடியாது. காயப்படுத்துகிறவங்க காயப்படுத்திக்கிட்டே இருக்கட்டும், சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்திக்கிட்டே இருப்பார். ஒரே ஒரு காரியம், பொறுமை. பைபிளில் பொறுமையாக இருந்த ஒரு மனிதனை கர்த்தர் மேன்மைப்படுத்தினா யார்? யோசேப்பு. பொறுமையாக இருந்தால் கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். உங்களையும் மேன்மைப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனை, யோசேப்பை போல பொறுமையாய் காத்திருக்கிறவர்களை நீர் மேன்மைப்படுத்தும். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. என்னை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பொறுமையே மேன்மையை கொண்டு வரும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.